எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு பல ஆலோசனைகளை கொடுக்கிறார். அந்த ஆலோசனைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களை பாருங்கள், எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை பாருங்கள். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம்போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி. அல்லேலூயா. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் பழைய வாழ்க்கை என்ன, அட் பிரசன்ட் வாழ்க்கை என்னங்கிறது நல்லா தெரியும். வாலிப வயதில் துன்மார்க்கமாக வாழ்ந்த பலர் இன்றைக்கு பரிசுத்தவான்களா ஊழியக்காரர்களா இருக்கிறத நான் பார்க்குறேன். வாலிப நாட்களில் அன்புள்ளவனா நல்ல பிள்ளையா பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடந்த பலர் இன்றைக்கு குடிகாரனா துன்மார்க்கனா வாழ்ந்து கொண்டு இருக்கிறதையும் நான் பார்க்கிறேன். இங்க வேதம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பழைய மனிதனை களைந்து போட்டு, அப்படின்னா என்ன? என்னென்ன பாவங்களுக்கு அடிமைப்பட்டு இருந்தீர்களோ அந்த பாவத்தை எல்லாம் விட்டு விலகி உங்கள் உள்ளத்துல தேவன் கொடுக்கிற புதிதான ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து மெய்யான நீதியிலும் மனத்தாழ்மையிலும் நீங்கள் வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணிக்கணும்னு சொல்றார். பிரியமானவர்களே, நமக்குள்ள நல்ல எண்ணங்கள் இருக்கிறதா கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதாங்கிறது நமக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் அவனுடைய இருதயமானது அவன் எப்படிப்பட்டவன்னு படம் பிடிச்சு காட்டும். நீ திருட்டு பையன் தானே, நீ நல்ல பையன் தானே, நீ களவாணி தானே, நீ பொறுக்கி தானே. ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயமும் அவனுக்கு அவனை யார் என்று தெளிவா என்ன பண்ணும், படம் பிடித்து காட்டும். அவனுக்குள்ள இருக்கிற துர்க்குணம் என்னங்கிறது அவனுக்கு தெரியும். அப்பொழுது நம்ம என்ன செய்யணும்? தெய்வ சமூகத்துல போய், ஆண்டவரே எனக்குள்ள துர்க்குணம் இருக்கிறது, எனக்குள்ள பொய்யான வாழ்க்கை இருக்கிறது, எனக்குள்ள மாய்மாலம் இருக்கிறது, எனக்குள்ள அசுத்தம் இருக்கிறது. தெய்வ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபித்து என்னை பலப்படுத்தும், என்னை ஆசீர்வதி, என்னை உமது இரத்தத்தால கழுவும், என்னை புதிதான ஜீவனுள்ளவனாய் மாற்றும். நீங்க ஜெபிக்க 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 பாருங்க, கிருபை தந்துட்டே இருப்பார். இரத்தத்தால கழுவி கொண்டே இருப்பார், உங்களை மறுரூபமாக்கி கொண்டே இருப்பார். நீங்க அன்புள்ளவர்களாக, தாழ்மையுள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, உண்மையுள்ளவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தந்துகிட்டே இருப்பார்.
அப்போ பழைய மனுஷன் உங்களை விட்டு போயிடுவான். அப்போ நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, சீ ஒரு நேரத்தில் புதுசாக படம் ரிலீஸ் ஆன உடனே ஓடி போய் சினிமா தேட்டரில் படம் பார்ப்பேன், இன்னைக்கு படம் பார்க்குறதே இல்லை. ஒரு நேரத்தில் சைக்கிளை தூக்கிட்டு காலையிலையும் சாயங்காலம் தெருவா தெரு தெருவா சுற்றி அலைஞ்சி அப்படியே கண்களின் காட்சியில் இஷ்டம் போல என் மனதை மயக்கி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் அப்படி பாவம் செய்கிறதில்லை. பாருங்க, பழைய மனிதனை களைந்து போட்டு புதிய மனிதனை தரித்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு உங்களில் எத்தனை பேருக்கு பழைய மனிதன் உங்களை விட்டு போயிட்டான்? பழைய சுபாவம், பழைய கோபம், பழைய இச்சை, பழைய அசுத்தம், பழைய முரட்டாட்டம், பழைய பெருமை, அதெல்லாம் உங்களை விட்டு போயிட்டான்னு பாருங்க. இப்போ உள்ளத்துல புதிதான ஆவியுள்ளவர்களாக அன்பு, தாழ்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, விசுவாசம், சாந்த குணம், இந்த புதிய மனுஷன் உங்களுக்குள்ள வந்திருக்கிறான். நான் கவனிச்சு பாருங்க. அப்படி ஒரு அனுபவம் இல்லாம இல்லை பிரதர், மிந்தி நான் கோயிலுக்கு போகல, இப்போ நான் கோயிலுக்கு போறேன், ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. மிந்தி கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியும் உங்களை உனக்குள்ள பெருமை, பொறாமை, எரிச்சல், இச்சல் இருந்தது. இப்போ கோயிலுக்கு வந்த பிறகு உனக்குள்ள பெருமை, பொறாமை, எரி எரிச்சல், இச்சை இருக்குன்னா நீ கோயிலுக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. பழைய மனிதனை களைந்து போட்டு புதிய மனிதனை தரித்து கொள்வது தான் ஆசீர்வாதமே ஒழிய, முன்னாடி கோயிலுக்கு போகல, இப்போ கோயிலுக்கு போறேன், முந்தி பைபிள் வாசிக்கல, இப்போ பைபிள் வாசிக்கிறேன், அது அல்ல. புதிய மனிதனை தரித்து கொண்டவர்களாக மெய்யான நீதியிலும் மனத்தாழ்மையிலும் நீங்க வாழணும். அப்படி வாழ்றதுக்கு பிரயாசப்படுவீங்களா? ஜெபிப்பீங்களா? நாம ஜெபிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்தில் உமது பிள்ளைகளை உமது கிருபையின் கரத்துல தருகிறேன். ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் தாமே உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றி உங்க ராஜ்யத்தை கட்டும்படி ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. ஆகாஷ், கர்த்தர் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அலாய்சியஸ், அவருடைய பலத்த கரத்துக்குள் நீ அடங்கீர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பின் தேவனே, உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. சரோஜா, உனக்கு கொடுத்த கிருபை பெருசு, ஆனாலும் நீ சூழ்நிலைகளை பார்த்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறா. நீ சூழ்நிலைகளை பார்க்காத, கர்த்தரை நம்பு, விசுவாசி, தைரியமாயிரு என்று சொல்லுகிறார். தேவரீர், உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த கரத்தில் என்னை தந்து ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.